என் முதற்கண் வணக்கங்கள். Pothuvudaimoorthy சாருக்கும் வணக்கம். மேடம், இது எப்படி சொல்லணும்னா, நான் வந்து ஒரு பேசிக்கா ஒரு பிரிட்ஜ் இன்ஜினியர். வேலை பார்த்தது வந்து கொச்சின்ல கொச்சின்ல வேலை பார்த்துட்டு இருக்க நேரம் I think எனக்கு நிகழ்வே உங்களுக்கு சொல்லலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு ஒரு கைடா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இதை நான் பார்த்துருந்தேன்னா சில டிசிஷன்லாம் கரெக்டாக எடுத்திருப்பேன். ஆனால் நான் இதுக்குள்ள எப்போ வந்தேன்னா, பேசிக் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல தான் நான் ஜாயின் பண்றேன். அதுக்கு பிறகு தான் தெரியுது நம்ம எடுத்த டிசிஷன் ராங். இது வந்து என்னன்னா கிளியர் கட்டா ஒரு சயின்டிபிக் அப்ரோச் வந்து ட்ரெடிஷ்னல் வந்து சயின்டிபிக் அப்ரோச்சா கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம Podhuvudaimoorthy சாருக்குள்ள பிரைன் சைல்டு. அப்போ அவருக்கு இதுக்கு முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிளாஸும் நீங்களாகட்டு, சத்யநாராயண் சார் ஆகட்டு, சாந்தகுமார் சார் ஆகட்டு, உமா வெங்கட் மேடம் ஆகட்டு, எல்லாருமே ஒரு ஒரே பாதையில பயணிக்கிறீங்க. அது என்னன்னா, எங்களுக்கும் இதே மாதிரி பேச கத்து கொடுத்துருக்கீங்க. எது பேசணும் எது பேசக்கூடாது. நான் ஒரு பேசிக் பிரிட்ஜ் இன்ஜினியர், என்னெல்லாமோ இப்போ எனக்கு இதுனா பிரச்சனைக்குரிய வேலை தான். டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வேலை பார்க்கணும். அதே நேரம் யார் என்ன கேள்வி கேட்டோம், அது மினிஸ்டர் ஆகட்டு எம்எல்ஏ ஆகட்டு, அது அந்த எது கேட்டால் நம்ம சொல்லக்கூடிய இடத்து இடத்துல இருக்கிறோம். அந்த டைம்லயோ நிதானிச்சு ஃபர்ஸ்ட் உங்களை பாருங்க, அடுத்தவங்கள ரெண்டாவது பாருங்க சொல்லி புரிய புரிய வச்ச சாருக்கு எனக்கு ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா யாருமே நமக்கு சொல்லி தரல. இது இந்த கை பிடிச்சு கூட்டிட்டு போன மாதிரி இருக்கு. ஒரு சின்ன குழந்தைய கூட்டிட்டு போனா எப்படி இருக்கும்? ஆனா ஒரு ஒரு விஷயத்திலையும் துல்லியமா இயங்க வச்சாரு மறைமுகமா. எப்படின்னா, இப்ப யூஸ்வலா நமக்குள்ள அந்த ஸ்லீப்பிங் கேரக்டர் எப்படின்னா, பிந்தி எழும்புனா பிந்தி எழும்புவோம். ஆனா இது இப்போ வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு துல்லியமா நம்மளை அறியாம எழும்புறோம். அந்த டைமுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் நமக்குள்ள சிர்காடியன் ரிதம் சொல்லுவாங்க, அதை அப்படி ஃபார்ம் பண்ண வச்சுட்டாங்க. ஒரு கடந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து அதை ஆட்டோமேட்டிக்கா அதை எழும்பிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி நமக்குள்ள செல்ஃப் டிசிப்ளின் ஆகட்டு, அதே மாதிரி மாத்தி யோசி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, அதே யோசித்து பார்த்தீங்கன்னா அதுங்க செயல்படுது நமக்கு. உள்ள இது வந்து ஒரு ஞான மார்க்கமும் நம்ம பார்க்கலாம். பிராக்டிக்கலா எல்லாத்துக்குமே நம்ம படிச்சிருப்போம். இப்போ ரமண மகர்ஷிக்கு கருத்தாகட்டு, பகவத்தையாக்கு கருத்தாகட்டு, எல்லாத்தையும் நம்ம தீரியா பார்த்திருப்போம். ஆனா இங்க நம்ம அப்ளை பண்ணி பாக்குறோம். அதை எப்படி கையில ஒரு சாஃப்ட்வேரை வச்சு இப்படி எப்படி ஒரு மூணு நிமிஷம் மேக்சிமம் அங்க இங்க ரிவைண்ட் பண்ணி பார்க்க நேரம் உங்களுக்கு எல்லாமே அதுல இருந்து கிடைச்சிரும். ஏன்னா அதுக்கு தக்க நீங்க கோச் கொடுத்துருக்கீங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் உள்ளார்ந்து அதை உணர்வதும் உணர்த்துவதும் வாழ்க்கை, நம்ம ஏஎல்பிக்குள்ள லோகோ அது பிரகாரம் ஒன்னொன்னே நான் உணர்ந்து உணர்ந்து அது பாத்தீங்கன்னா, இப்ப எனக்குள்ள ஜாப் ஆகிட்டு நான் அதுல உள்ள ஒரு தலைமை அதிகாரி. அப்ப நான் ஒரு டிசிஷன் எடுக்கிறேன், இனி நம்ம ஊர்ல தான் நமக்கு ஒரு கம்பெனி அப்பா வச்சிருக்காங்கல்ல, அதை போய் நிர்வாகம் பண்ணுவோம் சொல்லி ஊருக்கு வாரேன் நாகர்கோயிலுக்கு. I am from Nagercoil. அங்க என்ன நடக்குது, இங்க ஃபுல்லா குளறுபடி. யார் ஒரு ஆளை நம்ம நம்புனோமோ அவர் ஃபுல்லாவே துவம்சம் பண்ணி வச்சிருக்காரு அந்த கம்பெனியை. நமக்கு தெரியல, வெளியிருந்து பார்க்க நேரம் எப்படி இருந்து நமக்கும் இருக்கு, ஓகே இனி இவ்வளவு நாள் அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்த்தது போறதும் சொல்லிட்டு நம்ம அந்த கருத்துல இருந்தோம். ஆனா இதே இது நான் அந்த டுவெண்ட்டி டூல இந்த ஏஎல்பியை பார்த்திருந்தேன்னா இந்த டிசிஷன் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்குள்ள இன்னைக்குள்ள லக்னம் வந்து Kanni லக்னம், அது எனக்கு தெரியாது. நான் பிறந்த நேரம் இருந்தது மேஷ லக்னம். ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஒன் டு சிக்ஸ் அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி ALP டு ஏஆர்பி பாத்தீங்கன்னா எட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க தான் உணர்த்தீங்க ஒரு ஒரு கிளாஸ்ல. ஆனா எனக்கு இப்பதான் தெரியுது, அன்னைக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் பண்ணி கொடுத்த ஒரு ஒரு சின்ன ஒரு காம்பேக்ட் இதா ஒரு என்ன சொல்லலாம் ஹியூமன் மேல் மேனுவல் மாதிரி கொடுத்துருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷம். இது வந்து ஒரு பொக்கிஷமா கருதுறேன். இந்த ஒரு இதை வந்து நானும் எனக்கு சுற்றத்தில் உள்ளவங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸா பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது அவங்களுக்கு சிக்கலா இருக்க நேரம் இப்போ கடந்த ஃபோர் ஃபோர் மந்த்ஸா அது யாராகட்டும் நம்மளை தேடி வரக்கூடியவங்களை வந்து ஜஸ்ட் ஏதாவது கேட்டாங்கன்னா நம்மளே வாலண்டரே நான் எப்படி ஒன்று படிச்சுட்டு இருக்கேன் ஏதாவது ஒன்றா சொல்லுங்க சொன்னா அவங்க கொடுத்து அதை பார்க்க நேரம் அதுவும் அதுல மேட்ச் ஆகுது. இத்தனைக்கும் எங்களுக்கு ஜோசியம் சொல்லி ஒன்றும் தெரியாது. வேணா பேசிக்கா கொஞ்சம் இந்த வார Rasipalan பார்ப்பேன், அவ்வளவுதான் மேடம், அதுக்கு மேல எனக்கு தெரியாது. ஆனா இதுல ஓனொன்னையும் படிக்க வச்சு இந்த ஒரு ஃபோர் மந்த்ஸ் டைம்ல எல்லாமே காமிச்சு கொடுத்தீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. அதே மாதிரி பொதுமுடைய Podhuvudaimoorthy சாருக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெளிவாக தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மேம்.